இன்னைக்கு 5 மினிட்ஸ் வித் சத்யால வியாபாரம், Business. நான் ஏன் இன்னைக்கு Business பற்றி பேசணும், உங்களுக்கும் பிஸ்னஸ்க்கும் என்ன சம்பந்தம் அப்படி கூட நீங்கள் நினைக்கலாம். பாருங்க, இப்போ நீங்கள் Business பண்ணிட்டு இருக்கிறீங்களா இருக்கலாம். சிலவங்க பெரிய Business பண்ணிட்டு இருக்கலாம், சிலவங்க சின்ன Business பண்ணிட்டு இருக்கலாம், இன்னும் சிலர் ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் பண்ணிட்டு இருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் அந்த பிஸ்னஸை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பைபிளில் ஆலோசனைகள் இருக்கு. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ பிஸ்னஸில் நியாயமாய் தான் இருக்கணும், கஸ்டமர்ஸை ஏமாற்றக்கூடாது, கவர்மெண்ட்டை டேக்ஸில் ஏமாற்றக்கூடாது, அப்படியெல்லாம் சொன்னால் ஒத்துக்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இல்லையா? ஆனால் பாருங்க, நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் என்ன போட்டிருக்கு? அநியாயமாய் வந்த அதிக வருமானத்திலும் நியாயமாய் வந்த கொஞ்சம் வருமானமே உத்தமம். ஸோ பிஸ்னஸில் நம்ம நியாயமாய் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பைபிள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நியாயமாய் நீங்கள் Business செஞ்சு அதில் வர்ற அந்த சம்பாத்தியம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும், அதாவது அநியாயமாய் செய்து கிடைக்கிற வருமானத்திலும் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, தேவன் அதை தான் உங்களிடத்துல விரும்புகிறார். அப்புறம் அந்த 23வது வசனத்துல என்ன போட்டிருக்கு? வெவ்வேறான நிறை கற்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், கள்ளத்தராசு நல்லதல்ல. இந்த மார்க்கெட்லலாம் போனீங்கன்னா இந்த தராசு வச்சு நம்மளை ஏமாற்றுவாங்க பார்த்தீங்களா? வேற வேற சைஸில் நிறை கற்கள் வச்சுருப்பாங்க. அந்த தராசு அவங்க பிடிக்கிற ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும். அதிலே நம்ம கொஞ்சம் கண்ணாசந்தா ஏமாந்து போயிடுவோம். ஸோ இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. இது வந்து கஸ்டமர்ஸை ஏமாத்துவது. ஸோ இதுவும் தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் அப்படின்னு சொல்லி நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். இன்னொரு காரியம் தேவனுக்கு ரொம்ப பிடிக்காதது என்ன அப்படின்னு சொன்னா, நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல போடப்பட்டிருக்கு. தனக்கு அதிகம் உண்டாக தரித்திரனை ஒடுக்குகிறவன் தனக்கு குறைச்சல் உண்டாகவே ஐஸ்வர்யவானுக்கு கொடுப்பான். இந்த வசனத்தினுடைய மீனிங் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம். சிலவங்க பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் நிறைய கொஞ்சம் தில்லுமுல்லெல்லாம் பண்ணுவாங்க. அப்படி அவங்க பண்ணுற அந்த தில்லுமுல்லுனால அஃபெக்ட் ஆகிறவங்க இந்த ஏழைகள், மிடில் கிளாஸ் people. ஆனால் இவங்க நிறைய சம்பாதிச்சிருவாங்க. இப்படி நிறைய சம்பாதிச்ச பணத்தை வச்சுட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு பெரிய நோய் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கொண்டு போய் பெரிய ஒரு ஹாஸ்பிட்டலில் கொடுக்க வேண்டியதுதான். அதுதான் இந்த வசனத்தினுடைய அர்த்தம். நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஏன் இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள்ல தேவன் ஏன் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நீங்க பிஸ்னஸ்ல அநியாயமாய் நிறைய பணம் சேர்த்து வச்சிருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது எப்பவுமே அடி வயத்துல ஒரு கலக்கம் இருக்கும். எப்ப ஐடி ரைடு வரும், நம்ம எப்ப அதுல இருந்து தப்பிக்கலாம், அதை தப்பிக்க என்னென்ன செய்யலாம் அப்படின்லாம் சொல்லி மூளை குறுக்கு புத்தியா நிறைய யோசிக்க எல்லாம் செய்யும் இல்லையா? அப்போ நிம்மதியே இருக்காது, ராத்திரி நிம்மதியா தூங்க முடியாது, நிம்மதியா சாப்பிட முடியாது. அப்படி இருக்கும்போது தேவையில்லாத நோய்கள் எல்லாம் தானா வரும். பிபி வரும், சுகர் வரும், ஹார்ட்ல ப்ராப்ளம் எல்லாம் வரும். ஏன்? நிம்மதியே இல்லை. அதுக்கு மாறாக நியாயமாய் சம்பாதிச்சு அது கொஞ்சம்னாலும் நியாயமாய் வந்த ஒரு பணத்தை வச்சுட்டு நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம். வாழ்க்கையில ஒரு சமாதானத்தோட இருக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கவர்மெண்ட்டை டேக்ஸ்ல ஏமாத்துறது, அதுல என்ன தப்பு? கவர்மெண்ட் வந்து இஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் டேக்ஸ் போடுறாங்க. எல்லா டேக்ஸையும் கொடுத்தா நம்ம எப்படி Business பண்றது? கொஞ்சம் அப்படி இப்படி கள்ளக்கணக்கெல்லாம் காட்டுனாதான் சரியா வரும் அப்படின்னு வந்து அதுக்கு வியாக்கியானம் சொல்லலாம் பலரும். ஆனா ஜீசஸ் கிரைஸ்ட் என்ன சொல்லியிருக்கிறாரு பாருங்க, ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடையதை தேவனுக்கும் கொடுங்கள். இந்த ராயன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜீசஸ் கிரைஸ்ட் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருந்தாரு பார்த்தீங்களா, அந்த காலத்துல அரசாட்சி செய்து கொண்டிருந்தது ரோம பேரரசு. அந்த ரோம பேரரசின் அரசன் தான் ராயன். அந்த ரோம பேரரசு ஜனங்களெல்லாம் கசக்கி பிழிஞ்சு தான் வரியெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் ஜீசஸ் கிரைஸ்ட் என்ன சொல்றாங்க? ராயனுடையதை ராயனுக்கு கொடு, தேவனுடையதை தேவனுக்கு கொடு அப்படின்ட்டு. அப்போ நம்ம 4 காரியங்கள் இதுல பார்த்துருக்குறோம். ஒன்று, நம்முடைய பிஸ்னஸை நம்ம நியாயமாக செய்யணும். அடுத்தது, கஸ்டமர்ஸை ஏமாத்தாம நம்முடைய Business இருக்கணும். மூன்றாவது, ஏழை எளியவரை நம்ம ஒடுக்கவே கூடாது. நான்காவது, கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க வேண்டியதை கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துடணும். அதுலேயும் நம்ம ஏமாத்து கள்ளக்கணக்கு அதெல்லாம் செய்யக்கூடாது. சரி, இப்படியெல்லாம் நான் வந்து Business பண்ணுறேன், அப்போ எனக்கு இதில் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம்ல. எனக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும்ல அப்படின்னா பாருங்க, தேவன் என்ன சொல்லியிருக்கிறார்? உபாகமம் 28ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல, கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா காரியத்திலும், அதாவது எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார். இது என்னன்னா, நீங்க Business நேர்மையா பண்ணுங்க, தேவன் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருக்கிறாரோ அதன்படி நீங்க நேர்மையா செஞ்சீங்கன்னா தேவன் நீங்க கையிட்டு செய்யற எல்லா வேலையிலும் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார்னா உங்களுடைய பிஸ்னஸ்ல நல்ல ரிட்டர்ன் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல பணம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, உங்க தேவைக்கு போக மீதியை நீங்க சேமித்தும் வைக்க முடியும். அந்த களஞ்சியங்கள் அப்படின்றது வந்து ஸ்டோர் ஹவுஸ்ன்னு அர்த்தம். அப்ப சேமித்து வைக்கவும் தேவன் உங்களுக்கு கொடுப்பார். இப்படி தேவன் உங்களுடைய பிஸ்னஸை ஆசீர்வதிப்பார்னா அதை தவிர வேற என்னங்க வேணும்? எவ்வளோ அழகான ஒரு சமாதானமான வாழ்க்கை வாழ முடியும்ல. அதனால ஒருவேளை நீங்க ஒரு Business மேனா இருந்தா இப்படி செஞ்சு பாருங்களேன், தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். God bless you.